ஹேமா கமிஷன். இந்த ஹேமா கமிஷன் பற்றி 2024 வந்து ஒரு பரபரப்பாக எல்லாத்தையும் உலுக்குன விஷயம் வந்து ஜெண்டர் பயாஸ், WCC அப்படின்னு ஒரு அமைப்பு உருவாக்குறாங்க.
எல்லா
லூசிபர் அப்படின்னு நடிகர் மோகன்லால் அவர்கள் நடித்த படம். அதாவது மலையாள திரைப்படத்துறையில இருக்கக்கூடிய பெண் கலைஞர்கள், நடிகைகள், அப்புறம் டெக்னீஷியன்ஸ்.
அந்த
இது 2017 அப்போ வந்து முதலமைச்சராக இருந்தது பினராயி விஜயன். டிசம்பர் 2019 ரிப்போர்ட் சப்மிட்டட்.
பரவாயில்ல
1992 ஒரு நடிகர் என்னை வந்து பாலியல் பலாத்காரம் செய்தார் அப்படின்னு ஒரு புகார். அதில் நடிகர் மோகன்லால் ஒருத்தர், அவர் என்ன சொல்றாருன்னா வாயே திறக்காம இருக்காரு.
வரணும் கடைசி
இது இன்னொரு 10 வருஷம் ஆகும். இன்னைக்கு அந்த அம்மாவுக்கு 60 வயசு. அவர் ஒத்துப்பாரா ஒத்துப்பாரா என்பது கேள்வி. தாத்தா நீ நல்லவரா கெட்டவரா கேட்பான்ல. எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். இப்போ நம்ம எதை பற்றி பேச இருக்கோம் அப்படின்னா, 2024 வந்து ஒரு பரபரப்பாக எல்லாத்தையும் உலுக்குன விஷயம் வந்து ஹேமா கமிஷன். இந்த ஹேமா கமிஷன் பற்றி எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். எல்லாரும் செய்தித்தாளெல்லாம் பார்த்துருப்பீங்க. என்ன what is Hema commission அப்படின்னு. அதாவது மலையாள திரைப்படத்துறையில் இருக்கக்கூடிய பெண் கலைஞர்கள், நடிகைகள், அப்புறம் டெக்னீஷியன்ஸ், துணை நடிகைகள், அவங்களுக்கெல்லாம் வந்து மலையாள திரைப்படத்துறையில் இருக்கக்கூடிய ஆண்களால் வந்து பல்வேறு தொந்தரவுகள் கொடுக்கப்பட்டது. அது பாலியல் தொந்தரவுகள் சேர்த்து, அதையும் சேர்த்து தான் பாலியல் துன்புறுத்தலையும் சேர்த்து அவங்க கொடுக்குறாங்க. அதை மட்டும் கொடுக்கல, அதில் there is a பார்ஷியாலிட்டின்றாங்க. அது என்ன சொல்கிறாங்கன்னா ஜெண்டர் பயாஸ் கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து காலங்காலமாக இருந்து வருகிறது. அதனால் வந்து இதுக்காக வந்து அரசு வந்து விசாரித்து இதை குறித்து விசாரிக்கணும்னு சொல்லி பல்வேறு புகார்கள் வருது. ரைட்டு. இது 2017 அப்போ வந்து முதலமைச்சராக இருந்தது பினராயி விஜயன், அவர் முதலமைச்சர். அப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த பெண் நடிகைகள்லாம் இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த தொழில்நுட்ப கலைஞர்கள் அவங்கெல்லாம் சேர்ந்து WCC அப்படின்னு ஒரு அமைப்பு உருவாக்குறாங்க. அந்த அமைப்பு மூலமாக வந்து அவங்க கேரள அரசுக்கு வந்து ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுக்குறாங்க. சரி, அந்த ரெப்ரசன்டேஷனை பேஸ் பண்ணி வந்து டிசம்பர் 2017 வந்து கேரள அரசானது என்ன பண்ணாங்கன்னா ஒரு கமிட்டி வந்து ஒரு கமிஷன் அவர் வந்து போடுறாரு. யார் யார் போடுறாங்கன்னா, ஹேமான்ற ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜு, அவங்க கேரளா ஹைகோர்ட்டில் இருந்தவங்க, அவங்க ஓய்வு பெற்ற நீதியரசர். அவங்கள மொத்தம் 3 நபர் கமிஷனாக போடுறாங்க. ஒரு ரிட்டையர்டான நீதிபதி ஒருத்தர், ப்ளஸ் வந்து மூத்த நடிகை இல்லையா, சினிமா துறை சம்மந்தப்பட்டு இருக்கிறதால் அதில் வந்து ஒரு நடிகை அதை வந்து பங்கு பெற்றால் மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து பண்ணுறாங்க. ஒரு மூத்த நடிகை, அவங்க யாரான்னா ஊர்வசி சாரதா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சாரதானா நீங்கள் கூகுளில் போய் பார்த்தாலே தெரியும். அவங்களுக்கு பட்ட பேர் வந்து, அவங்க பேர் வந்து சாரதா. அவங்களுக்கு வந்து விருது, ஊர்வசி நடிகை ஊர்வசி விருது கிடைச்சதில் அவங்கள வந்து எல்லாரும் ஊர்வசி சாரதா ஊர்வசி சாரதான்னுவாங்க. இன்னும் வந்து எளிமையாக அவங்க யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, துலாபாரம்னு ஒரு படத்தை நடிச்சிருப்பாங்க.
பூஞ்சிட்டு கன்னங்கள் பொன்மணி தீபத்தில் பால் பொங்கல் பொங்குது பன்னீரிலே அப்படின்னு அந்த பாட்டு ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதனால் அந்த ஊர்வசி சாரதா அப்படின்னு நீங்கள் வந்து கூகுளில் டைப் பண்ணாலே அவங்க ஃபேஸ் ஃபோட்டோ வந்து நிற்கும். அவங்க ஒருத்தர். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர். இவங்க 3 பேர் தான் வந்து கமிட்டி போடுறாங்க. அவங்க வந்து வல்சலா குமாரி அப்படின்னு ரைட்டு. இதில் இந்த ஜட்ஜ் மட்டும் தான் அங்கே கேரளா இருக்கிறாங்க, கொச்சினில் இருக்கிறாங்க. மிச்சம் 2 பேரும் இங்கே இருக்கிறாங்க. ரைட். இவங்க வந்து இப்போ அவங்கக்கிட்ட வந்து ஒரு கமிஷன் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கமிஷனை பேஸ் பண்ணி வந்து அவங்க விசாரிக்கணும் என்ன நடந்தது, பாலியல் துன்புறுத்தல்கள், அதே மாதிரி ஜெண்டர் பயாஸ், அவங்களுடைய எப்படி எவ்வாறெல்லாம் வந்து பெண் கலைஞர்களும் பெண் நடிகைகளும் நசுக்கப்படுகிறார்கள். இதில் நம்ம பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா, இதில் இதனால் ஆண்களுக்கு ஏற்படுகின்ற பாதிப்பு. எதாவது காலம் கடந்த பின்னே நான் ஒரு இது சொல்லுவாங்க இல்லையா, காலம் கடந்த ஞானம் அப்படின்ற மாதிரி, அந்த காலம் கடந்த ஞானம் அப்படிங்கிறது இங்கே எப்படி அப்ளை ஆக போகுது அப்படின்னு தான் நம்ம அதை பார்க்க போகிறோம். ஸோ இந்த கமிட்டி என்ன பண்ணுதுன்னா, இங்கே சென்னையிலேருந்து 2 பேர் அங்கே போகணும். முதல்ல கொச்சினுக்கு போகணும் விசாரிக்கணும்னா. ரைட், இந்த மாதிரி பாலியல் துன்புறுத்தல்கள் இதெல்லாம் நடைபெற்றதா, இந்த மாதிரி வந்து நடிகர்கள், அப்போது வந்து இருந்த நடிகர்கள், மூத்த நடிகர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, மார்க்கெட்டில் உச்சக்கட்டத்தில் இருந்த நடிகர்கள் என்னென்னலாம் பண்ணாங்க, இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் எப்படி வந்து பெண்களின் கற்பை சூறையாடினார்கள், இப்படிலாம் வந்து ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் போக இதெல்லாம் விசாரிக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க இந்த கமிட்டி வந்து இதெல்லாம் விசாரிக்கணும்னா வந்து சொன்னால் தானே, பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து நேரடியாக கமிஷன் வந்து சொல்லணும்ல. சொல்றதுக்காக என்ன பண்ணுறாங்க, இந்த கமிஷன் வந்து மாதத்துக்கு 2 தடவை போய் மீட் பண்ணுறதே கஷ்டமாக இருந்தான். இவங்க மாதத்துக்கு 2 தடவை இங்கேருந்து அங்கே போய் சேரத்துக்குள்ளேயே போதுமான தான். போயிட்டு அவங்க அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாம் கலெக்ட் பண்ணுறாங்க. கலெக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து லெட்டர் போடுறாங்க. லெட்டர் போட்டால் அந்த லெட்டரை எதுவுமே போய் சேரல, எல்லாரும் அட்ரஸை ஷிஃப்ட் பண்ணி போயிடுறாங்கல்ல. ரைட்டு. அவர் எப்படியோ ஃபோனை பிடிச்சி நேரில் போய் பார்க்குறாங்க. நேரில் போய் பார்த்து கூடும்போது அவங்கெல்லாம் வந்து வர பயப்படுறாங்க. இப்போ நான் வந்து சாட்சி சொன்னேன், எனக்கு இதெல்லாம் நடந்திருக்குது, இந்த கமிஷன் எனக்கு இதெல்லாம் இந்த கேரள திரைப்படத்துறையில் இதெல்லாம் வந்து நடந்திருக்குது, இப்படிலாம் எக்ஸ்பிளாய்டேஷன் நடக்குது, இப்படிலாம் வந்து எங்களை ரொம்ப கீழ்த்தரமாக நடத்துகிறாங்க அப்படின்னு சொன்னால் திரும்பி எப்படி சினிமா சான்ஸ் கிடைக்கும்? அவங்க வந்து துணை நடிகைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு தினக்கூலி சம்பளம் தானே அவங்களுக்கு, அதுலேயே 1000 கமிஷன் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த தினக்கூலியாக வேலை செய்கிற நடிகைகள், துணை நடிகைகளுக்கு வந்து 1000 கமிஷன், அதில் ஏஜென்ட் இருப்பான், அவனுக்கு புரோக்கிங் கமிஷன் கொடுக்கணும், அதில் ஏகப்பட்ட அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் உண்டு. ஸோ இதெல்லாம் இருக்கிறதுல யாருமே வந்து வருவதற்கே வந்து முதல்ல தயங்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுவோம் இல்லையா, ஏபிசிடின்னு, அந்த மாதிரி ஒரு கொஸ்டின் பேப்பரை ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணி இல்லைங்க நீங்கள் ரகசியமாக வச்சிங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு என்னென்ன நடந்ததுன்னு ஒரு கொஸ்டின் பேப்பர் பேட்டர்னில் உங்களுக்கு வந்து நான் கொடுத்துட்றேன், அதை நீங்கள் எழுதி வந்து எனக்கு இமெயில் அனுப்புங்க, இல்லை வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள், நீங்கள் யாரும் நாங்கள் தெரியாமல் வச்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னா அந்த பெண் நடிகைகளுக்கு, அந்த பெண் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வருகிறது. அந்த நம்பிக்கையின் பார்ப்பட்டது அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இதெல்லாம் டிப்போஸ் பண்ண மாட்டோம், இதெல்லாம் ரகசியமாக வச்சுப்போம், அதில் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே ஒரு ஒரு நடிகையும் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருத்தரும் வந்து எங்களுக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடி இது இப்படிலாம் ஆச்சு, எங்களுக்கு ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி இது மாதிரிலாம் ஆச்சு, எங்களுக்கு இது இப்படிலாம் வந்து கேரளா சினிமா துறையில் எங்களுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணாங்க. அப்போ அந்த ஹேமா கமிட்டியில் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்ட விஷயங்கள் ரெண்டு என்னன்னா, லூசிபர் அப்படின்னு நடிகர் மோகன்லால் அவர்கள் நடித்த படம். அந்த படத்துலையும் அந்த படம் நடிக்கும்போது எங்களுக்கு வந்து இதை போன்ற கொடுமைகள்லாம் அரங்கேறியது அப்படின்றாங்க கமிஷனில். ரிப்போர்ட்டை ரெக்கார்ட் பண்ணுறாங்க கமிஷனில். அப்புறம் வந்து அது எங்கே நடந்ததுன்னா, அந்த சித்தரஞ்சலின்னு ஒரு ஸ்டுடியோ, அது கேரளாவில் இருக்குது. அந்த ஸ்டுடியோவில் வந்து போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்ன எப்படி எந்த மாதிரியான வந்து அவங்களுக்கு வந்து ஒரு துன்புறுத்தல்கள்லாம் அமைகிறது, எந்த மாதிரியான துன்புறுத்தல் அமைகிறதுன்னா வந்து எங்களை வந்து சரியாக மதிக்க மாட்டாங்க, எங்களை வந்து கீழ்த்தரமாக நடத்துவாங்க. ஒருத்தர் திட்டுறாருன்னு வச்சுக்கோங்க, இல்லை ஒருத்தர் பலாருன்னு ஒரு அறை அரைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க, யாருக்கிட்ட போய் சொல்கிறதுக்கு புகார் கொடுக்குறதுன்னு எந்த ஒரு அமைப்பும் கிடையாது, யாவனும் கேட்க மாட்டான். ரெண்டாவது, அதே போல் வந்து அவங்க என்ன வேலை சொல்கிறாங்களோ இல்லை என்ன எதுக்கு கூப்பிடுறாங்களோ, அட்ஜஸ்ட்மெண்ட்டு கூப்பிடுவாங்க, இல்லை வேறு ஏதாவது கூப்பிடுவாங்க, எது வந்தாலும் அதை செய்யலை அப்படின்னா உங்களை வந்து குளிக்க விட மாட்டாங்களாம், உங்களை வந்து பாத்ரூம் போக விட மாட்டாங்க, உங்களுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, உடை மாற்றுவதற்கு கூட, உடை மாற்றுவதற்கோ அல்லது உங்களது இயற்கை உபாதைகளை நீங்கள் கழிப்பதற்கு கூட உங்களுக்கு தனியாக அறையோ அல்லது கழிப்பறையோ உங்களுக்காக உங்களுக்கு ஒதுக்க மாட்டார்கள் அப்படின்னு அந்த ரிப்போர்ட் சொல்லுது. 290 பக்கம் அந்த ரிப்போர்ட்டு. அந்த ரிப்போர்ட்டை சொல்லுது கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு எல்லாரும் வந்து வாக்குமூலம் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த ஹேமா கமிட்டியில் சொல்லப்பட்ட அந்த நீதிபதிகள் வந்து அந்த சித்தரஞ்சன் ஸ்டுடியோ போய் பார்க்குறாங்க. அந்த சித்தரஞ்சன் ஸ்டுடியோ போய் பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான காடு, பெரிய பெரிய மரங்கள், புதர்கள் அதெல்லாம் இருக்கும். ஒரு பக்கம் ஷூட்டிங் எடுத்துட்டு இருப்பாங்க. அம்மா போமா போயிட்டு ரெடி ஆகாமானா அந்த அம்மா போய் ஓப்பன்லேயே போய்ட்டு ஒளிவு மறைவாக ஒரு மரத்துக்கு நிழலில் போயிட்டு அந்த பக்கம் மறைவில் போயிட்டு ட்ரெஸ் மாற்றினா, ஒரு பெண்கள் ஒரு ஒரு சொல்கிறாங்க பாத்ரூம் போகிறது கூட ஒரு இடம் இல்லைன்னா எந்த அளவுக்குலாம் கொடுமை வந்து அரங்கேறி இருக்கும். நீ ரொம்ப டிமாண்ட் பண்ணி கேட்டால் உனக்கு அடுத்த படத்தில் சான்ஸ் கொடுக்க மாட்டான். இது ஒரு ட்ராக் போகுது, சரியா? நிறைய ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா கூப்பிட்டா, அதாவது அவன் சொல்கிறத நீ கேட்கலன்னா அடுத்த படத்தில் ஒரு சான்ஸ் இல்லை. இது வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இவங்க போய் பார்க்குறாங்க, தெளிவாக புரியுது, இந்த மாதிரி தெரியுது. இது வந்து கமிட்டி ஒரு ஒரு விஷயங்களாக விசாரித்து ரெக்கார்ட் பண்ணுறாங்க. அப்போது கமிட்டி முன் சாட்சி கொடுக்க வந்த சாட்சியம் சொல்ல வந்த பெண்களிடம் என்ன கூறுகிறது அந்த கமிட்டி வந்து, இதை வந்து நாங்கள் டிப்போஸ் பண்ண மாட்டோம். டிப்போஸ்னா என்ன, வெளியில் சொல்ல மாட்டோம், இது இந்த எங்கள் கமிஷனோட இது ரகசியமாக இருக்கும் அப்படின்னு வருது. இதெல்லாம் ரெக்கார்ட் வருதா? இந்த கமிஷன் எந்த வருடம் முடிகிறது, இந்த கமிஷனோட அறிக்கை எந்த வருஷம் முடியுதுன்னா டிசம்பர் 2019 ரிப்போர்ட்டு சப்மிட்டட். அப்போ அந்த ரிப்போர்ட் சப்மிட் பண்ணும்போது அந்த கமிட்டி என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்படியெல்லாம் வந்து பெண்களோட நிலைமையை வந்து மேலே கொண்டு வரலாம், இது ஏன் நடக்குது அப்படின்னா, பெண்கள் வந்து அடித்தட்டம், எது சமூகத்தினுடைய அடித்தட்டில் இருக்கிறாங்க, சினிமா துறையில அடித்தட்டில் இருக்கிறதெல்லாம் அவங்களுக்கு எக்ஸ்பிளாய்டேஷன், சுரண்டல் என்பது மிக எளிதாக அங்கே நடக்கிறது, நடப்பதற்கு வாய்ப்பும் இருக்கிறது. ரைட். இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த பெண்கள் வந்து மேலே வரணும் அப்படின்னா இந்த பெண்கள் வந்து படத்தை இயக்க வேண்டும் அல்லது படத்தை தயாரிக்க வேண்டும், இந்த மாதிரி வந்து அல்லது படத்தை இயக்க வேண்டும், அல்லது வந்து என்ன சொல்லுவாங்க, டாப் மோஸ்ட் பொசிஷனுக்கு வரணும்.
அப்போ வரணும்னா அரசு வந்து அரசாங்கங்கள் வந்து அந்த பெண்களுக்கான உதவிகளை செய்ய வேண்டும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சினிமா எடுக்கணும்னு ஒரு லேடி கேட்டாங்கன்னா ஆண்களுக்கு கொடுக்கின்ற ப்ரிஃபரன்ஸை விட பெண்களுக்கு சீக்கிரமாக கொஞ்சம் லோன் வந்து சேங்ஷன் பண்ணி கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து பண்ணால் இப்போ பெண்கள் வந்து மேலே இருப்பாங்க. இப்போ பெண்கள் வந்து மேலே இருப்பாங்க. இதோட லாஜிக் என்ன? பெண்கள் வந்து அந்தஸ்தில் மேலே இருப்பாங்க. அந்தஸ்தில் மேலே இருந்தால் ஒரு ஆண் வந்து அத்துமீற மாட்டான். இதோட லாஜிக் என்ன? ஒரு பெண் மந்திரியை போயிட்டு நீ கையை பிடிச்சி எடுக்க முடியுமா? ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இல்லை ஒரு சுப்பீரியர் கடையில் ஒரு ஆஃபீஸர்கிட்ட போய் நீ மிஸ்பிஹேவ் பண்ண முடியுமா? உள்ளூர மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்குல்ல, அதே கான்செப்ட் தான் இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கான்செப்ட். ஸோ பெண்கள் மேலே வரணும். என்னதான் பெண்கள் இதில் என்ன ஒரு குறைனா, என்னதான் பெண்கள் மேலே வந்தாலும் அடுத்த ஸ்டேஜ் அடுத்த பெண்கள் வந்து அங்கே அடித்தட்டுக்கு வருவாங்கல்ல, வாழ்க்கையில் முன்னேற்றம் பார்க்கறதுக்கு பெண்கள் வருவாங்க. 100 பெண்கள் இருக்காங்கன்னா அதில் 50 பெண்கள் வந்து ஒரு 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 ஸ்டேஜ் வந்து அடுத்து டாப் ஸ்டேஜுக்கு போகிறாங்க. போனால் அந்த ஒரு 50 பெண்கள் அங்கே காலி ஆகிட்டாங்கன்னா வேக்கண்ட்டு. அதுக்கு என்ன பண்ணுவாங்க? அடித்தட்டு மக்கள் அடுத்த இடம் வந்து மக்கள் அங்கேருந்து மைக்ரேட் ஆகி அந்த இடத்துக்கு வருவாங்க. மைக்ரேட் நகர்வு. எப்படி ஒரு நகரத்தை நோக்கி ஒரு அருகில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பாதி பேர் அந்த நகரத்துக்கு வராங்களோ, அப்போ அந்த நகரத்தில் வந்து இருக்கிறவன் என்ன பண்ணுவான்? அவன் அங்கிருந்து மைக்ரேட் ஆகி இன்னும் கொஞ்சம் மேலே இன்னும் கொஞ்சம் பெட்டர் நகரத்துக்கு போவான், இல்லை வெளிநாட்டுக்கு போயிடுவான். ஸோ அந்த கிராமம் காலியாகும் போது அந்த கிராமத்துக்கு ஒரு குக்கிராமத்திலிருந்து அந்த கிராமத்துக்கு வருவான். இதே மாதிரி தான் இந்த நடிகை, இந்த நடிப்பு தொழிலையும் பார்த்தீங்கன்னா இந்த துணை நடிகை ஆகட்டும் அல்லது அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்ப கலைஞராகட்டும், அவர் ஒரு கொஞ்சம் டெவலப் ஆகி அந்த அரசாங்கங்கள் லோன்லாம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் டெவலப் ஆகி மேலே வரும்பொழுது என்ன நடக்குதுன்னா அடுத்த அங்கே வந்துடுவாங்க, எக்ஸ்பிளாட்டேஷன் நடக்கும். ரைட். இது வந்து நம்மளுடைய கருத்து. இவங்க வந்து ஹேமா கமிட்டியில் சொல்கிற கருத்து வந்து இப்படிலாம் வந்து பெண்களுக்கு பண்ணீங்கன்னா இதெல்லாம் வந்து நம்ம வந்து தடுக்கலாம். என்னென்னலாம் நடந்திருக்குன்னு வெட்ட வெளிச்சமாக அவங்களுக்கு வந்து கழிவறையை ஒதுக்காதது, இந்த மாதிரி அவங்கள்ட்ட பாலியல் அத்துமீறல்கள் செய்தது அப்படின்னு ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட்லாம் வாங்கி வீடியோஸ்லாம் வாங்கி ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டாங்க. இந்த ரிப்போர்ட் வந்து டிசம்பர் 2019 கேரள அரசாங்கத்துக்கு இந்த கமிஷனால் வந்து அளிக்கப்பட்டது. ரைட், சப்மிட் பண்ணிட்டாங்களா? இது சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் இது 2023 எண்டு 2024 தான் வந்து இது பரபரப்பாகவே மாறுகிறது. 4 வருஷம் இது வந்து என்ன காரணத்திற்காக இது வந்து வெளியே வராமல் இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியாது. சார் ரைட், என்ன காரணம் அப்படி என்பது வந்து மற்றவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் 4 வருஷம் கழிச்சு 5 வருஷம் கழிச்சு அந்த இது வந்து வைரல் ஆகிறது, இது பூம் அப்படின்னு வருது. ஹேமா கமிட்டியில் இப்படிலாம் வந்து இதை போலெல்லாம் வந்து அக்கிரமங்கள் நடந்திருக்கின்றன அப்படின்றது வெளியே வருது. இப்போ இந்த ஹேமா கமிட்டி வந்து பூம் அப்படி கிளம்புன உடனே என்ன பண்ணுறாங்க, 2023 எண்டு 2024 தான் எல்லா நடிகைகளும் மேஜர் போர்ஷன் ஆஃப் ஆக்டர்ஸ் எல்லாமே வெளியே வராங்க. வெளியே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாமா எனக்கு 2008 எப்படி நடந்துச்சு, எனக்கு 2007 எப்படி நடந்துச்சு, எனக்கு 1900 2007 2008 கூட பரவாயில்ல, 1992 ஒரு நடிகர் என்னை வந்து பாலியல் பலாத்காரம் செய்தார் அப்படின்னு ஒரு புகார் 1992. இது 2023 வருது. இது 2023 டிசம்பர் 2024 ஒரு அம்மா சொல்கிறாங்க, 1992 நான் கதாநாயகன் நடிக்கும் பொழுது என்னை வந்து ஒருத்தர் வந்து பாலியல் பலாத்காரம் செய்தால் அவர் மேலே இது எப்படின்னா எல்லாருக்கும் ஒரு தைரியம் வரும்போது குருட்டாம்போக்கில் ஆட்டம் அந்த மாதிரி வர்றது வந்து எல்லாரும் வந்து எல்லாத்தையும் சொல்லி வருது. ஆனால் அன்னைக்கு ஒரு தவறு என்பது நடக்கிறது. நடக்கும்பொழுது வாய் மூடி மௌனமாக இருக்கிறது. எதற்காக மௌனமாக இருக்கிறார்கள் இல்லையா? அன்னைக்கே ஒரு தப்பு நடக்கும்போது கிட்டத்தட்ட 20 வருஷம் 30 வருஷம் கழிச்சு ஒருத்தர் மேலே வந்து ஒரு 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 தவறு நடந்து விட்டது, இவர் தான் அதை செய்தார் அப்படின்னு 30 வருஷத்துக்கு அப்புறம் சொல்கிறாங்க. ரைட், 30 வருஷம் சொல்கிறாங்க. அது மாதிரி நிறைய நடிகர்கள் வந்து சொன்னாங்க. சொன்ன உடனே என்ன பண்ணுறது, இது வந்து ஒரு பாலியல் வழக்கு வந்து பதிவு செய்யப்படுகிறது பேட்சா. இதுக்குன்னு SIT அப்படின்னு ஒரு டீம் போடுறாங்க. ஒரு போலீஸ் டீம் வந்து SITன்னு போடுறாங்க. போட்டு கிட்டத்தட்ட 40 கம்ப்ளைண்ட்ல அவுட் ஆஃப் 40 கம்ப்ளைண்ட்ஸ் வந்து கிட்டத்தட்ட 26 FIR வந்து பதியப்படுகிறது. இது வந்து ஒரே வைரல் ஆகுது, ஒரே என்ன சொல்லுவாங்க பேசுபொருளாக மாறுகின்றது. இது பேசுபொருளாக மாறி கொண்டிருக்கும்போது அம்மா, அதாவது தென்னிந்திய நடிகர் சங்கம் இங்கே இருக்கிற மாதிரி அங்கே கேரள நடிகர் சங்கத்துக்கு பேர் வந்து அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து டாப் ஹீரோஸ் எல்லாம் பொறுப்பில் இருக்கிறாங்க. அதில் நடிகர் மோகன்லாலும் ஒருத்தர், அவர் என்ன சொல்றாருன்னா வாயே திறக்காமல் இருக்காரு. கடைசியாக வந்து பொறுக்க முடியாமல் அந்த நடிகர் சங்கத்தை பொறுப்பேற்று கலைத்து விட்டார். என்னடா ஒருத்தம் பாக்கி இல்லை, எல்லா நடிகர்களும் வந்து இது வந்து இந்த பாலியலில் வந்து பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபடுறாங்க. நம்ம என்ன சொல்றது, யாருக்கும் ரிப்போர்ட்டர் கேள்வி கேட்குறாங்க பதில் சொல்ல முடியல, சங்கத்தையே கலைக்கிறாங்க. ரைட்டு, இது கலைக்கும் போது 26 FIR, சரியா, 26 FIR, 40 complaints. இப்போ இதில் வந்து சம்மந்தப்பட்டது யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எம்எல்ஏ கூட இதில் வந்து அவர் அப்பா ஆக்டரு. இப்போ ஒரு எம்எல்ஏ பார்த்தீங்க யார் யாரெல்லாம் வந்துருக்காங்கன்னா முகேஷ் மாதவன், அப்புறம் நிவின் பாலி, ஜெயசூர்யா, எடவேலு பாபு, அப்புறம் மணியப்பிள்ளா ராஜு, அப்புறம் டைரக்டர்ஸ் ரஞ்சித் அண்டு பிரகாஷ், அதுக்கப்புறம் தான் production executive Vichu and Noble, அப்புறம் வந்து சித்திக், அப்புறம் வந்து நடிகர் முகேஷ். நடிகர் முகேஷ் யாருன்னு தெரிஞ்சிருக்குமே உங்களுக்கு. குஷ்பு கூட ஒரு படம் பண்ணார். நடிகை சரிதாவோட ஒரு முன்னாள் கணவர் அவர் முகேஷ். அப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திரமோகன் ஒரு ஃபேமஸான ஒரு டைரக்டர். அவர் வந்து ஆக்டர் கம் டைரக்டர் பாலச்சந்திர மேனன், அவர் பேர் வந்து பாலச்சந்திர மேனன், அவர் வந்து டைரக்டர். ரைட்டு. இந்த நடிகர்களுக்கெல்லாம் வந்து ரேப் கேஸ் தான் அவங்க மேலே வந்து outrage of woman modesty and rape இது வந்து கேஸ் வந்து ரிஜிஸ்டர் ஆகுது. ரிஜிஸ்டர் ஆனோடனே வந்து எல்லாருக்கும் வந்து நீதிமன்றங்கள் வந்து முன்ஜாமீன் வழங்குகின்றன. ரைட். வழக்குகள் விசாரணைக்கு எடுக்கப்படுகிறது. இப்போ நம்ம இதில் வந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது, அதான் அதை பற்றி பேசுகிறோம். அது வழக்குகள் வந்து விசாரணைக்கு எடுக்கப்படுகிறது. விசாரணைக்கு எடுக்கப்பட்டவுடன் இந்த கற்பழிப்பு வழக்கு என்று சொல்லக்கூடிய இந்த வழக்கில் வந்து முன்ஜாமீன் வந்து அவருக்கு கொடுக்கப்படுகிறது. ரைட். இங்கே நம்ம வந்து ஒரு சின்ன விஷயத்தை ரீகலெக்ட் பண்ணி பார்க்கணும். அதிமுக இருந்த எம்பி மணிவண்ணன் அப்படின்றவர் ஒரு நடிகையோடு வாழ்ந்தார் சொல்லி அந்த நடிகை வந்து என்னை நடிகையோட வாழ்றார், லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறாரு. அந்த அம்மா வந்து அவங்களுக்குள்ள என்ன கான்ட்ரவர்சின்னு நமக்கு தெரியாது. அந்த கான்ட்ரவர்சிக்காக என்ன பண்ணுவோம், ஏதோ செட்டில் ஆகல அவங்களுக்கு. வந்த உடனே என்னை வந்து ஏமாற்றி என்னை வந்து கற்பழிச்சார், ஏமாற்றி என்னை வந்து என் கூட வந்து பாலியல் துன்புறுத்தல் பண்ணார், என்னை ஏமாற்றி வந்து பலாத்காரம் செய்தார், என்னை வீட்டிலேயே வச்சிருந்தாரு, எனக்கு வந்து என்ன பண்ணாங்க, கருக்கலைப்பு செய்தார், இப்படி இப்படி சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா அவருக்கு ஆன்டிசிபேட்டரி பெயில் கிடைக்கல. அவர் அரெஸ்ட் ஆகி உள்ளே இருந்தார், அவரோட லைஃபே போயிடுச்சு. ஆனால் இங்கே இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பெயில் கொடுக்கல. இதே உயர் நீதிமன்றம், இதுவும் நீதிமன்றம் தான். ஆனால் இந்த எஃப்ஐஆரில் 26 பேருக்கும் பெயில், ஆன்டிசிபேட்டரி பெயில்லாம் உள்ளே போயிட்டு வெளியே வருது. ஆனால் எங்களுக்கெல்லாம் முன்ஜாமீனே கொடுத்தாங்க. ரைட். இது இப்போ இதை பற்றி நம்ம குறிப்பாக நம்ம பேசுகிறோம்னா, நீதிமன்றம் வந்து எதை வந்து பார்க்கும் அப்படின்னா பிரைமா ஃபேசி தான், வாய்ப்பு இருக்குதா இல்லையா, ரைட்டு. இங்கே இதே மாதிரி உச்சநீதிமன்றம் வரைக்கும் வந்து ஒரு நடிகர் போறாரு, ஜாமீன் கேட்டு, முன்ஜாமீன் கேட்டு போறாரு. ஜாமீன் இல்லை, முன்ஜாமீன் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு. அதாவது இந்த 20 வருஷத்துக்கு முன்னாடி, 25 வருஷத்துக்கு முன்னாடி அவர் சாதாரண ஒரு நிலையில இருந்திருப்பார். தப்பே அவர் பண்ணிருக்கலாம், தப்பு பண்ணலாம்னு சொல்லல, பண்ணியிருக்கலாம். ஆனால் அடுத்த 25 வருஷத்துக்கு 30 வருஷத்துல அவர் பல்வேறு நிலைக்கு கடந்து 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 ஒரு மேலே பட்டிருப்பார். ஏகப்பட்ட பணம் அப்போ அவர் வயசாக இருக்கும், அவருக்கு உண்மையிலேயே பல்லு கொட்டி போயிருக்கும், அவருக்கு பேரம்பத்தி எடுத்திருப்பார். அந்த பேரம்பத்தி வெளிநாட்டில் இருப்பாங்க, ஒரு நல்ல அந்தஸ்தில் இருப்பார், அவர் வந்து ஒரு நல்ல கௌரவமான நிலைமையில இருப்பார். ஸோ அவர் மேலே போட்டு இந்த அம்மா வந்து 30 வருஷத்துக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் புகார் கொடுக்காம இப்போ வந்து கொடுப்பாங்க. என்னன்னு அன்னைக்கு இந்த அம்மாவுக்கு என்ன தேவைப்படுறோம்னா அந்த அம்மாவுக்கு சான்ஸ் கிடைச்சா போதும்னு அன்னைக்கு வந்து போய் நடித்து விட்டு அன்றைய சூழ்நிலையில் அன்றைய வருடத்திற்கு அதை பற்றி வெளியே கூறாமல் அமைதியாக இருக்கிறார். இது நான் சொல்றதில்ல, உச்சநீதிமன்றம் சொல்கிறது. அமைதியாக இருந்துவிட்டு இத்தனை வருடம் கழித்து வந்து ஒரு ஆணினுடைய கண்ணியத்தையும் சூறையாடுவது போலத்தான் இந்த வழக்குகள் உள்ளன அப்படின்னு சொல்லி ஜாமீன் கொடுக்குறாங்க. ரைட்டு. அப்போ இந்த பாலச்சந்திர மேனன் அப்படின்றவர் இவருக்கு என்ன பண்றாங்கன்னா, இவரும் கேரளா ஹைகோர்ட்ல போயிட்டு கேட்குறாரு. அப்போ வந்து கேரளா ஹைகோர்ட் அவருக்கு ஆன்டிசிபேட்டரி பெயில் கொடுக்குது. கேஸை ரெஜிஸ்டர் பண்ணுங்க, இன்வெஸ்டிகேஷனை பண்ணுங்க. ஆனால் இவருக்கு வந்து ஆன்டிசிபேட் பெயில் நாங்கள் கிராண்ட் பண்ணுறோம். ஏன்னா இவர் எப்படி வந்து பெண்களுக்கு ஒரு கண்ணியம் என்பது இருக்கிறதோ, பெண்களுக்கு என்ன சொல்கிறோம், உமன் மாடஸ்டி அவனை கண்ணியமாக நடத்தப்பட வேண்டும் என்று சொல்கிறோம் இல்லையா? ஆனால் இந்த வழக்குகளில் அதை போன்று நாம் பார்க்க முடியாது. இதில் பெண்களுக்கு மட்டும் கண்ணியம் இல்லை, ஆண்களுக்கும் கண்ணியம் இருக்கிறது. ஏனென்றால் 17 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம் கழிச்சு இத்தனை வருடமாக தைரியமாக மீடியா எல்லாம் பேசுறது. அதாவது உச்சநீதிமன்றம் கேட்கின்ற ஒரு கேள்வி வந்து, ஒரு நபர் வந்து உங்களிடம் பாலியல் அத்துமீறல் செய்து விட்டார் அப்படின்னு சொல்ல உங்களுக்கு தெரியுது. அதை வந்து தைரியமாக நீங்கள் யூடியூப்ல பேசுறீங்க, மற்ற மீடியாலாம் பேசுறீங்க. ஆனால் ஒரு காவல் நிலையத்துக்கு சென்று புகார் கொடுப்பதற்கு மட்டும் உங்களுக்கு தைரியம் இல்லையா அப்படின்னு உச்சநீதிமன்றம் கேட்குது. இதே இந்த பேட்ச்லேயே ஒரு கேஸில் வந்து ஒரு ஆர்டர் போடும்போது கேட்குது. அதனால நான் வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில் கிராண்ட் பண்ணுறோம். எல்லாருக்குமே பெயில் வந்து கிடைச்சிச்சு. இப்போ இந்த கற்பழிப்பு வழக்கு, பாலியல் பலாத்கார வழக்கில் நாம் வந்து தெரிந்து கொள்வது என்ன, நீதிமன்றங்கள் வந்து எதை வந்து மிக முக்கியமாக உற்று நோக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா கிராவிட்டி ஆஃப் அஃபென்ஸ். இப்போ 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெண்மணி வந்து என்னை கற்பழித்து விட்டார் அப்படின்னு ஒரு புகார் சொல்லி 30 வருஷமாக அந்த பெண்மணியை இவர் வந்து ஒரு இருட்டறையில் அடைத்து வைத்திருக்கிறார், வெளியே வரத்துக்கு வாய்ப்பு இல்லை, இப்பொழுதுதான் வெளியே வருகிறார், புகார் கொடுத்திருக்கிறார் அப்படின்னா ரைட்.
அவருக்கு புகார் கொடுப்பதற்கு வாய்ப்பில்லை. ஸோ அதன் காரணமாக அவர் மிரட்டப்பட்டு அடைத்து வைக்கப்பட்டார். இப்படிதான் புகார் கொடுக்குறாருன்னா உடனே எடு. இதை போன்ற நிகழ்வுல உனக்கு ஆன்டிசிபேட்டரி பெயில் கிடையாது. அதான் நம்ம ஏற்கனவே பெயில் எப்படி கொடுப்பாங்க, 10 வருஷம் 10 வருஷத்துக்கு மேலே இருக்கிற அஃபென்ஸ்க்கு ஆன்டிசிபேட்டரி பெயில் கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ரைட். இப்போ இதை போல இருந்தால், ஆனால் இங்கே வருகின்ற வழக்குகள் அத்தனைக்கும் கிட்டத்தட்ட 15 வருஷம் 20 வருஷம் 30 வருஷம் முன்னாடி வந்து அந்த பாலியல் பலாத்காரம் எனப்படுவது நடத்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அந்த 30 வருடத்திற்கு முன்பு நடந்த பாலியல் பலாத்காரத்துக்கு பின்பு இந்த நபர் அந்த நபரை சென்று ஒருபோதும் சந்தித்ததில்லை. இந்த நபரின் மிரட்டல் அந்த பெண்ணுக்கு இருந்ததில்லை. அந்த பெண்ணின் சுதந்திரம் இந்த நபரால் பாதிக்கப்படவில்லை. அந்த பெண்மணியானவள் மிக சுதந்திரமாகவே இருந்திருக்கிறார். அவர் நினைத்திருந்தால் எப்பொழுதும் இவர் மீது வழக்கு தொடுத்திருக்க முடியும் அல்லது புகாரானது கொடுக்கப்பட்டிருக்க முடியும் என்கின்ற சூழ்நிலையில் இவர் 30 ஆண்டுகளாக வழக்கை அவர் மீது ஒரு வழக்கு போடாமலும் அல்லது புகாரை கொடுக்காமலும் இருந்துவிட்டு இப்பொழுது ஒரு விஷயங்களை வந்து வைரலாக வருகிறது. எப்படி மீட்டு அப்படின்றது ஒன்று ஃபேமஸ் ஆச்சோ, அப்போ எல்லாரும் வந்து சொல்லலையா, அப்போ போகும்போது ஆற்றுல நானும் கொஞ்சம் அள்ளி போடுறேன்னு போட்டு போகிறது. எப்படி போகும்போது ஆற்றுல நானும் கொஞ்சம் அள்ளி போடுறேன் அப்படின்னு போட்டு போகிறது. அந்த மீட்டுல சொன்ன மாதிரியும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 20 வருடம் 30 வருடம் கழித்து புகார் கொடுத்த உடனே நீதிமன்றங்கள் எப்படி அங்கே சாய்கிறது என்றால், இதை போன்ற வழக்குகள் பெண்களுக்கு மட்டும் கண்ணியம் இல்லை, ஆண்களோட கண்ணியமும் வந்து காக்கப்பட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. பெண்களுக்கு சம்பவம் நடக்கும் பொழுது அந்த இடத்திலேயே அவர் எந்த சூழ்நிலையிலிருந்து அவர் வந்து வெளியே வருகிறாரோ, எப்பொழுது அவருக்கு வந்து ஒரு அச்சுறுத்தல் இல்லாமல் இருக்கிறதோ உடனே அவர் வந்து புகார் கொடுக்கணும். புகார் கொடுத்தால் மட்டும் அந்த தவறை செய்த நபருக்கு வந்து முன்ஜாமீன் என்பது மறுக்கப்படும். அவருக்கு வந்து அந்த சிறை தண்டனை என்பது இருக்கும். அதன் பின்பு அவர் ஜாமீனில் வருவார். Right, okay. So இதுதான் வந்து ஒரு பாலியல் பலாத்காரம் அல்லது outrage of woman modesty, outrage of woman modesty என்பது ஒரு பெண்ணினுடைய மானத்திற்கு களங்கம் விளைவித்தல். புடவை பிடிச்சி இழுத்துறது, கையை பிடிச்சி இழுத்துறது, பெண்ணை வந்து தேவையில்லாத இடங்களில் தொட்டு விடுதல். ஸோ அதுதான் வந்து அவுட்ரேஜ் ஆஃப் உமன் மாடஸ்ட்ரி. இப்போ இதெல்லாம் வந்து எப்படி இந்த நீதிமன்றங்கள் கன்சிடர் பண்ணணும்னா அட் இமீடியட் எஃபெக்ட். அதுக்கு பேர் தான் என்ன சொல்லுவாங்க, எஸ் ஆமாப்பா இந்த மாதிரி செஞ்சிருப்பாப்பா, yes there is a possibility, prima ஃபேசின்னு சொல்றது there is a possibility, yes இது நடந்துருக்கலாம் அப்படின்னா எஸ் அவன் அட்லீஸ்ட் ட்ரையல் அப்புறம் நடந்தேன், ட்ரையல் அப்புறம் நடக்கட்டும், பட் இப்போதைக்கு நீ உள்ளே போ அப்படின்னு சொல்றது தான் வந்து இதை போன்ற வழக்குகளில் வந்து கால நேரத்தை வீணாக்கக்கூடாது, கால விரயம் இருக்கக்கூடாது. அப்படி கால விரயம் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் மட்டுமே வந்து நீதிமன்ற நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்ட நபருக்கு சாதகமாக இருக்கும். அப்படி இல்லை என்றால் 20 வருஷம் 30 வருஷம் கழிச்சு வந்தா இது வந்து பாதிக்கப்பட்ட நபருக்கு சாதகமாக ஒருபோதும் இதை போன்ற வழக்குகள் வந்து அமையாது. இந்த வழக்குகள் நீதிமன்றங்களுக்கு சொல்லி இவங்க போலீஸ் விசாரிக்கிறாங்க, இந்த FIR registered, bail granted, police விசாரிக்கிறாங்க, விசாரிச்சு சார்ஜ் ஷீட் போடுறாங்க. எஸ் இந்த அஃபென்ஸ் நடந்துச்சு இல்லை நடக்கலன்னு சொல்லணும். ரைட். இப்போ போய் எங்கே போய் தேடுவாங்க அவங்க? அந்த ஒரு லாட்ஜில் நடக்குது, எனக்கு ஒரு லாட்ஜில் வச்சு பாலியல் பலாத்காரம் பண்ணார் அப்படின்னு சொல்லணும்னா அந்த லாட்ஜில் அப்போ யார் மேனேஜர் இருக்கார் அவர் கூப்பிடணும். அப்போ இருந்த ரெஜிஸ்டர் இருக்குல்ல என்ட்ரி, அந்த என்ட்ரி எடுத்து பார்க்கணும். இந்த இயக்குனர் அந்த தேதியில் அந்த லாட்ஜில் இருந்தாரா இருந்தாரா இல்லையா? இப்போதான் சிசிடிவி, 25 வருஷத்துக்கு முன்னாடி சிசிடிவிலாம் கிடையாது. ஸோ இந்த அம்மா அங்கே இருந்தார் அப்படின்றதே வந்து அங்கே கேள்விக்குறியாயிடும். இந்த வழக்கு எப்படிலாம் ரிவர்ஸ் ஆகும். ஸோ எதெல்லாம் இருந்தால் எதெல்லாம் நடக்கும். இப்போ ஒரு கற்பழிப்பு வழக்கில் சொல்லணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எந்த டெஸ்ட்டும் எடுத்து சொல்ல முடியாது. ஏன்னா வந்து என்ன சொல்லுவாங்க, அந்த செமன் டெஸ்ட்லாம் இப்போ எந்த டெஸ்ட்டுமே எடுக்க முடியாது. ஏன்னா 20 வருஷம் 30 வருஷம் ஆகிப்போச்சு. இப்போ என்ன டெஸ்ட் எடுக்க முடியும்? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லை. இவர் இந்த அம்மா அந்த இயக்குனரோட இருந்தார் அப்படின்றதுக்கு எந்த ஒரு சாட்சியமும் ப்ரூஃபும் இருக்காது. அப்படி இருந்தால் அந்த மேனேஜரு அந்த லாட்ஜில் ரூம் எடுத்ததுக்கு என்ட்ரி ப்ரூஃப் இதெல்லாம் வந்து போலீஸ் கலெக்ட் பண்ணோம். இதெல்லாம் கலெக்ட் பண்ணி கோர்ட்டில் போட்டு இது நம்பரை பண்ணி இது வந்து செஷன்ஸ் கேஸாக வரும். இப்படி வருகின்ற பட்சத்தில் அந்த கேஸில் இந்த அம்மா சாட்சி சொல்ல வரணும். இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அது பாட்டுங்க இருக்கிறாங்க, சாட்சி சொல்ல வரணும். இது இன்னொரு 10 வருஷம் ஆகும். இன்றைக்கி அந்த அம்மாவுக்கு 60 வயசு, இன்னொரு 10-15 வருஷம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, அந்த அம்மா போய் சேர்ந்துடும். இல்லை உயிரோடு இருந்ததுன்னா பல்லு கொட்டி போய் கண்ணு தெரியாமல் இருக்கும். இவர் தானா அப்படின்னு கேட்பாங்க. அது இவர் தானா பாருங்க அப்படின்னுவாரு. இவர் இந்த தப்பு செஞ்சார் சொல்கிறாங்க இல்லையா, அந்த டைரக்டர், இயக்குனர், ஆக்டர்ஸ், இவங்களுக்கு வயசாகி போய் இவங்க தாத்தாவே ஒன்று பாதி பேர் செத்துருவான். இருக்கிற மீதி பேர் வந்து குடு குடு குடுன்னு வருவான், கண்ணும் தெரியாது காதும் கேட்காது. அவன் வந்து ஆ ஆ அப்படின்னுவான். ஸோ இதெல்லாம் வந்து அப்புறம் வக்கீல் ஒரு கேள்வி கேட்பாரு, இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் நான் உங்களுக்கு அடைச்சேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு அவருக்கும் தொடர்பு இல்லைல்ல, நீங்கள் நினச்சா எப்போ போய் புகார் கொடுத்துருக்கலாம்ல, ஏன் கொடுக்குறேன்னா இப்போ ஒரு மானத்தை வாங்கினதுக்காக நீங்கள் கொடுக்குறீங்க, அதுக்கு சாட்சி எதுவும் இல்லை, இல்லை உங்கள் கூட இருந்த சாட்சி யாராவது இருக்காங்களா, இது யாராவது பார்த்துருக்காங்களா, யாராவது கூட இருந்தாங்களா, இல்லை வேறு யார்கிட்ட சொல்லியிருக்கீங்களா, உங்கள் வீட்டில் அப்பா அம்மா இருந்திருப்பாங்களா, அவங்ககிட்ட போய் சொன்னீங்களா, இந்த கேள்வியெல்லாம் வரும். உங்கள் இந்த சினிமா ஷூட்டிங் உங்களை அனுப்புகிறாங்களே, உங்க கூட உங்கள் அப்பா அம்மா வந்திருப்பாங்க, இல்லை கார்டியன் வந்திருப்பாங்க, யாராவது வந்திருப்பாங்கல்ல, அவங்ககிட்ட இந்த நிகழ்ச்சியை சொன்னீங்களா, அவங்களும் போலீஸுக்கு போய் சொல்லலைல்ல, இந்த கேள்வியெல்லாம் அந்த குறுக்கு விசாரணை வரும். இதெல்லாம் வந்ததுன்னா இதெல்லாம் வந்து குற்ற வழக்கு சாதகமாக அமையக்கூடிய அம்சங்கள். குற்றம் செய்ததாக சொல்லப்படுகின்ற நபர் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து சாதகமாக செல்லக்கூடிய அம்சங்கள். ஸோ இதை போன்ற வழக்கிலெல்லாம் வந்து பொதுமக்களாகட்டும், பொதுமக்கள் தானே எல்லாருமே, பொதுமக்கள் இதை போன்ற ஒரு பாலியல் அத்துமீறல், பாலியல் துன்புறுத்தல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்போது வந்து இதெல்லாம் வந்து என்னது ஆரண கஞ்சி பழங்கஞ்சி. ஃபர்ஸ்ட் சொன்னல, ஃபர்ஸ்ட் ஒரு பழமொழி சொன்ன பாருங்க, ஆரண கஞ்சி பழங்கஞ்சி. இதெல்லாம் வந்து என்ன பண்ணணும், முதலையே எடுக்கணும். இது வந்து நீதிமன்றத்தில் அதாவது மேக்சிமம் இவருக்கு விடுதலை கிடைச்சிரும் அப்படின்னு தெள்ள தெளிவாக தெரிகின்ற வழக்குகள் தான். அதையே மீறி தண்டனை கிடைக்குதுன்னா அந்த கேஸ் ரொம்ப கிளியராக இருக்கும். இவரே போய் ஒத்துக்கிறாருங்க, ஆமாங்க நான் ரேப் பண்ணங்க அப்படின்னு சொல்லி ஒத்துக்கினாருன்னா அவருக்கு தண்டனை உண்டு. தண்டனை இல்லை இல்லை, அவருக்கு தண்டனை உண்டு. அவர் ஒத்துப்பாரா ஒத்துப்பாரா என்பது கேள்வி. அதை வந்து சட்டத்தின்பால் வந்து வழக்கறிஞர்களும் நீதிமன்றங்களும் தான் அந்த சட்டத்தின்பால் வந்து அதை ஃப்ரேம் பண்ணி வரணும். இப்போ சாட்சி இல்லாத வழக்கில் எப்படி தண்டனை கொடுக்குறாங்கன்னா சர்க்கம்ஸ்டான்ஷியல் எவிடன்ஸ், அதாவது lock 1, lock 2, lock 3, lock 4 ரன்னிங்காக chain வரணும். செயின் எங்கேயுமே உடையாமல் வரணும். 1லேருந்து 10 வரைக்கும் கோர்வையாக இருந்துன்னா எஸ், நீ அதை செய்திருப்பாய் அப்படின்னு வரும். ஸோ இவ்வளவு சட்டங்களும் இவ்வளவு சட்ட சிக்கல்களும் இவ்வளவு விஷயங்களும் கலந்தது தான் ஒரு பாலியல் வழக்கு எவ்வாறு நடத்துவது என்பது. ஸோ ஹேமா கமிட்டி அளிக்கின்ற ரிப்போர்ட்டை வச்சு ஒரு SIT என்கின்ற ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி ஒரு 26 FIR போட்டு 40 கம்ப்ளைண்ட் வாங்கி நடிகர்கள்லாம் வயசாகி போய் இருக்கிற சூழ்நிலையில் அவங்கள கொண்டு வந்து இவங்க ஆல் ஆர் ரேபிஸ்ட் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு இருக்கிற மிச்சம் மீதி மானத்தையும் அவங்க பிள்ளைங்கிட்ட அவங்க பேரனுக்கிட்டெல்லாம் வாங்கி அவங்கள வெளியில தலை காட்டவே விடாத அளவுக்கு பண்ணி அவங்க பேரன் வந்து என்ன சொல்லுவான், தாத்தா நீ நல்லவரா கெட்டவரா கேட்பான்ல, நீ சொல்லு தாத்தா நீ நல்லவரா கெட்டவராலாம் கேட்பான். இதெல்லாம் அவங்க மென்னு முழுங்கி இத்தனையும் கடந்து கம்ப்ளைண்ட் புகார் கொடுத்த பாட்டிக்கிட்டே கேட்பான், பாட்டி நீ நல்ல பாட்டியா இல்லை கெட்ட பாட்டியா கேட்பான்ல பையன். பேரன் போய் தேர்த்துருக்குறாங்கல்ல, அந்த பையன் இப்போ கேட்பான், இப்போ பாட்டி நீ நல்ல பாட்டியா கெட்ட பாட்டியா? உடனே அந்த மாதிரி நான் சொல்லுவேன், எனக்கு தெரியலையேப்பா. இதை போன்று தான் வந்து சந்தர்ப்பங்கள் வந்து நீதிமன்றத்திற்கோ அல்லது காவல்துறைக்கோ காலம் கடந்து செல்லும் பொழுது பல்வேறு பிரச்சனைகளை வந்து இருதரப்பினருமே சந்திக்க வேண்டியது இருக்கும். ரைட், இதுதான் வந்து நம்ம வந்து சட்டத்தின்பால் உணர்ந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் செயல்பட்டு தான் நமக்கு வேண்டிய ஒரு நீதியை பெற்றுக்கொள்ள முடியும் என்பது என் போன்ற வழக்கறிஞர்களோட கருத்தாக இருக்கும். நன்றி, வணக்கம்.